வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது இயக்கப்படுகிறது கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக. ஆனால் சில சிறப்பு ரயில்களுக்கு அதிகப்படியான வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் அதிகப்படியான வரவேற்பு இருந்த ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருநெல்வேலியில் இருந்து ஒவ்வொரு வாரமுமே கிளம்பக்கூடிய மேட்டுப்பாளையம் நோக்கி செல்லக்கூடிய அந்த ரயில். இந்த ரயில் அப்படிங்கிறது ஊட்டி நோக்கி செல்லக்கூடிய மக்களுக்கு ரொம்பவும் வரப்பிரசாதமாக இருந்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, திருநெல்வேலியிலிருந்து இந்த ரயில் போன ரூட்டு அப்படிங்கிறது ரொம்பவுமே வித்தியாசமான ரூட்டு. திருநெல்வேலியில் இருந்து நேராக தென்காசி போய் தென்காசியில் இருந்து விருதுநகர் வரும். இதை சுற்றி போகிற ரூட்டு தான். ஆனால் வரவேற்பு குறைஞ்சா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. திருநெல்வேலியிலிருந்து விருதுநகர் டைரெக்டாகவே வாஞ்சிமணியாச்சி வழியாக வந்துடலாம். ஆனால் சுற்றி வரக்கூடிய இந்த ரயிலானது விருதுநகர் வந்து விருதுநகரில் இருந்து மதுரை வழியாக திண்டுக்கல் போய் திண்டுக்கல்லில் இருந்து ஈரோடு வழியாக இயங்காமல் அங்கிருந்து அப்படியே பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக இயங்கி கொண்டிருந்த ரயில் கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகும். மேட்டுப்பாளையத்திலிருந்து அப்படியே மறுநாள் கிளம்பி திருநெல்வேலிக்கு வரும். இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்துச்சு. ஆனாலும் இந்த ரயிலுக்கான நீட்டிப்பு அப்படிங்கிறத தொடர்ந்து கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லை. கடந்த 1.5-2 ஆண்டுகளாக இந்த ரயிலானது தொடர்ந்து இயக்கப்பட்டு கொண்டு தான் இருந்தது சிறப்பு கட்டண ரயிலாக. ஆனால் திடீர்னு இந்த ரயிலை இப்போ கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன் கேன்சல் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கேன்சல் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்த இந்த ரயிலை ஏன் கட் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியல. திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் ஒன்று கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கி இருக்கலாம், அல்லது பழனி வரைக்கும் கூட இயங்கி இருக்கலாம். நிறைய பக்தர்கள், நிறைய மக்களின் வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த ரயிலை கட் பண்ணது அப்படிங்கிறது ஒரு வருத்தத்திற்குரிய செய்தியாகத்தான் இன்றளவும் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயிலானது நிரந்தரமாக இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த ரயிலை கட் பண்ணது அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. ஏதோ நம்முடைய நண்பன் நம்மை விட்டு பிரிந்த மாதிரியான ஒரு செய்தி தான். கிட்டத்தட்ட நம்ம லோக்கல் லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா இடி விழுந்த செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக ரயில்வே பல சிறப்பு ரயில்களை தேவையில்லாமல் இயக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் தேவையான ரயில்களை தேவையான நேரத்தில் இயக்காமல் விடுகிறது அப்படிங்கிறது தான் ரொம்பவும் வருத்தமான விஷயம். நிச்சயமாக இந்த ரயில் நிரந்தரமாக இயக்கப்பட வேண்டும். அது என்னமோ தெரியலை, இந்த ரயில் அப்படிங்கிறது உடுமலைப்பேட்டை, பழனி, பொள்ளாச்சி வழியாக இயக்கப்படும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கிருந்து சங்கரன் கோவிலோ இல்லை அங்கே இருந்து சிவகாசிக்கோ நல்ல வாய்ப்பாக இருந்தது. அடுத்த வீடியோவில்.